இப்படி தினம் தினம் குடிச்சிட்டு வர்றியே, உன் உடம்பு என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்தியா? உன்னை நம்பி பொண்டாட்டின்னு ஒருத்தி வீட்டில் இருக்கா, உனக்கு பொம்பளை பொண்ணு ஒன்று இருக்கு, கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காடா உனக்கு?
பொறுப்பெல்லாம் இல்லை, உங்க எல்லாரையும் பார்த்தா வெறுப்பு தான் இருக்கு. இங்க பாருங்க, நான் அப்படிதான் குடிப்பேன். என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது. நான் இந்த வீட்டில் வர்றது பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் தயாளன் மாமா இருக்கார்ல, அவர் வீட்டிலே தங்கிக்கிறேன்.
டேய் வெக்கம் கட்டவனே, அந்த கேடு கட்டவன் வீட்டுல போய் தங்கறதுக்கு எங்கேயாவது சாக்கடையில போய் விழுந்து கிடக்கலாம்.
மாமா, இனிமேலே இவரை நம்பி பிரயோஜனம் இல்ல. நாங்க உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. நாளையில இருந்து நான் ஏதாவது வேலைக்கு போறேன். என்னால முடிஞ்ச வேலையை செஞ்சு உங்க கஷ்டத்தை குறைக்கிறேன்.
என்னது, நாளை இருந்து வேலைக்கு போறியா? உனக்கு யார் வேலை கொடுப்பா? அப்படியே கலெக்டருக்கு படிச்சு கிழிச்சிட்டா மேடம் போன உடனே இந்தாங்கன்னு உடனே வேலையை கொடுத்துருவாங்க. ஓடி, உனக்கு என்னடி தெரியும்? நல்லா வாய்க்கு ருசியா சமைக்க தெரியும், அப்புறம் நல்லா சாப்பிட தெரியும், வேற என்ன தெரியும் உனக்கு? வேலைக்கு போறாளாம் வேலைக்கு. ஏய் வாடி, வந்து சோத்த போடு, பசிக்குது.
பாத்தீங்களா அத்தை, நான் ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாம தண்டமா இந்த வீட்டுல இருக்கேன்னு சொல்லாம சொல்லிட்டு போறாரு. என்னால உங்க எல்லாருக்குமே கஷ்டம்தான்.
நீ ஏம்மா அப்படின்னு நினைக்கிற? அவன் ஏதோ குடிச்சிட்டு உளறானா அதை போய் பெருசாக எடுத்துக்கிட்டு உன்னை மாதிரி ஒரு நல்ல பொண்ணை இந்த மாதிரி அவன் டார்ச்சர் பண்ணுறதுக்கு நாங்கள் தான் வேதனை பண்ணோம். கழுதைக்கு தெரியுதா கற்பூர வாசனை? இந்த ராஸ்கலுக்கு போதை தெளியட்டும், அப்புறம் இருக்குது அவனுக்கு.
பார்வதி, குடிச்சிட்டு வந்து வெறும் வயித்துல படுத்து அவன் குடல் வெந்து போயிட போகுது. அவனுக்கு போய் சோறு போடுமா.
இப்படி ஒரு புள்ள தேவையா நமக்கு? அவனுக்கு சோறு போடுறதுக்கு பதிலாக சோத்துல நம்ம எல்லாருக்கும் விஷம் வச்சு கொன்று செத்து தொலையலாம்.